கேம்பிகளே.
அன்றும் தளபதி, இன்றும் தளபதி, என்றும் தளபதி. நன்றி, வணக்கம்.
சவுண்ட் கேட்கலையே, சவுண்ட் பத்தல. Super super. Tamilaga Vettri Kazhagam இந்த சின்னத்தின் எதிர்காலம், தமிழகத்தின் எதிர்பார்ப்புகள், தமிழகத்தின் எதிர்பார்ப்புகள். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அண்ணா. கொஞ்சம் நர்வஸாக இருக்கு, சாரி அண்ணா. என்னுடைய தளபதி விஜய் அண்ணா கிட்ட நான் வாங்க வந்திருக்கிற விருது, பாப்பா 10th படிக்கிறாங்க. இப்போ விஜய் அண்ணா கிட்ட வாங்க வந்திருக்கிறேன். அடுத்து +2 அப்போ தமிழக முதல்வர்கிட்ட நான் வாங்க வரணும்னு எதிர்பார்க்குறேன். கொஞ்சம் நர்வஸாக இருக்கு. கண்டிப்பாக அந்த இது சக்ஸஸ், அதிக ஓட்டு எண்ணிக்கையில் அண்ணா வருவாருன்றது என்னுடைய நம்பிக்கை. அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம தட்டுறோம், தூக்குறோம், தட்டுறோம். அண்ணாவை தமிழக முதல்வராக. Thank you so much அண்ணா.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இந்த குரலுக்கு ஏற்ப இன்னைக்கு இங்க நிக்கிறேன்னு நான் நம்புறேன். எங்க அண்ணா கிட்ட சொன்னேன் இங்க நிக்க வைக்கிறேன்னு, நிக்க வச்சிருக்கேன். Thank you so much. இந்த மொமெண்ட் எப்போ எனக்கு ஞாபகம் இருக்கும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தளபதி வந்து நல்லா நிறைய நல்லதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு மாஸ்டர் படத்தில் குட்டி ஸ்டோரியில் ஒரு சாங்கில் சொல்லியிருப்பார், haters are gonna hate but ignore காம்லின்னு ஒரு லைன் வரும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதே மாதிரி அது மட்டும் அவங்கள இக்னோர் பண்ணிடாதீங்க. இக்னோர் பண்ணி ஒரு பக்கத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் சக்ஸஸை அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற கிரேட்டஸ்ட் ரிவெஞ்ச் எதுனா, கிரேட்டஸ்ட் அண்ட் ஸ்வீட்டஸ்ட் ரிவெஞ்சு, நீங்கள் அவங்களோட உங்கள் சக்ஸஸ் மூலிமா அவங்கள கில் பண்ணணும். உங்களோட சக்ஸஸும் ஸ்மைலும் தான் அவங்களுக்கு நீங்கள் தர greatest and sweetest revenge for ever. Thank you.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த விஜய் சார் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் பொண்ணுக்கு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவளால் தான் நான் இந்த மேடையில் நிற்கிறேன். இந்த மார்க் எடுக்கலைன்னா நான் இங்கே வந்திருக்கவே முடியாது. அதுக்கு மெயினாக மோட்டிவேஷன் பண்ணது என் வீட்டுக்காரரு. என் ஹஸ்பண்ட் வந்து ஆர்மியில் ஒர்க் பண்ணுறாரு, அதிகாரியாக ஜேசிஓவாக இருக்கார். அவர் தான் ரொம்ப மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பார் என் பொண்ணை இந்த நிலைமைக்கு வரணும்னு சொல்லிட்டு. பட் அவருக்கு லீவ் இல்லைன்றதால இங்கே வர முடியல. அவருக்கு இந்த தருணத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தா சார் சொல்கிற மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான், பேஸ்மெண்ட்டும் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த பேஸ்மெண்ட்டம் எது வருங்காலம் இந்தியாவுக்கு அப்படின்னு சொன்னால் ஸ்டூடெண்ட் தான். அந்த ஸ்டூடெண்ட்டை ஊக்கப்படுத்தி இங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுமே ரொம்ப டேலண்டாக படித்து தான் இங்கே வந்திருக்காங்க. இங்கே இருக்கிறவங்களாம் வருங்காலத்தில் ஒரு ஐஏஎஸ்ஆவோ இல்லை ஐஎஃப்எஸ் ஆஃபீஸராகவோ இல்லை ஆர்மி மேனாவோ கூட வரலாம். ஆனால் இவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, இவங்களாம் நாட்டுக்காக உழைக்கக்கூடிய அந்த பணியை செய்ய போகிறவங்க. அவங்கள ஊக்கப்படுத்தி ஒரு நல்ல பொசிஷனுக்கு உருவாக்கி அந்த தூணை சரி பண்ணனா பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குன்றத நம்ம விஜய் சார் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதனால தான் இந்த ஸ்டூடெண்ட் எல்லாரையும் ஊக்கப்படுத்தி அவருடைய பில்டிங்கை ஸ்ட்ராங் பண்ணிக்கிறாரு அப்படின்றத இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. Thank you sir.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பரிசளிப்பு விழா விஜய் சார் தொடங்கின டைமில் என்னுடைய மகள் 10th standard படிச்சிருந்தாங்க. நான் வர முடியலனாலும் she came here to receive the prize. இந்த சிறப்பு பணி மிக அருமையாக உயர்ந்த உள்ளம் கொண்டு திரு விஜய் அவர்கள் செய்து வருகிறார். அவருடைய இந்த பணி சிறக்க நான் வாழ்த்துகிறேன். 2026 தேர்தலில் வெற்றி பெற்று சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட் அதில் முதல்வராக அமர்வார் என்ற நம்பிக்கையுடன், but for the word change everything changes அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாற்றம் நிச்சயமாக நிகழும் என்ற நம்பிக்கையுடன் உங்களை சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட்லே முதலமைச்சர் பதவியிலே பார்க்க விரும்புகிறேன். மனமார்ந்த நன்றி. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து மாணவர்களை கௌரவித்த விஜய் அண்ணா அவர்களுக்கு முதல் வணக்கங்கள். அவருக்காக ஒரு சிறு கவிதை. வருங்கால முதல்வரே, எங்கள் இளைய தளபதியே, கல்விக்கு வலு கொடுக்கும் விழிப்புணர்வு நாயகரே, திரை நட்சத்திரங்கள் பல இன்று மேடையில் கழிக்க நீவிர் மட்டும் அதில் ஒளி நட்சத்திரமாக கல்விக்கு வணக்கம் சொன்னீர். கலையும் சிறந்தது உம்மால், கல்வியும் சிறக்கிறது உம்மால். அழியா செல்வமாகிய கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து மாணவர்களை கௌரவித்த எங்கள் விஜய் அண்ணா அவர்களுக்கு என்றென்றும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி அண்ணா, வாய்ப்புக்கு நன்றி.
தளபதிக்கும் தளபதியின் தளபதிகளுக்கும் வணக்கம். Tamilaga Vettri Kazhagam நடத்துகின்ற ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற ஒரு பொதுவான விழாவில், ஒரு பொது விழாவை இவ்வளவு ஒழுங்காகவும் சரியான ஒருங்கிணைப்போடும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் நடத்தியதாக நாங்கள் இதுவரை பார்த்ததே இல்லை.
ஒரே ஒரு காரணம்தான், தலைமை சரியாக இருந்தால் தொண்டர்கள் சரியாக இருப்பார்கள். இங்கு தலைமை சரியாக இருக்கிறது, அதனால் தொண்டர்கள் சரியாக இருக்கிறார்கள். இது ஒரு வாழ்த்து. இன்னொரு வேண்டுகோள் தான். இந்த தமிழ் சமூகம் மட்டும்தான் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, பிச்சை எடுத்தாவது பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு சொல்ற தமிழ் சமூகம். ஆனால் இந்த தமிழ் சமூகத்தில் இப்போ படிச்சுட்டு வர்ற பிள்ளைகளுக்கு ஏகப்பட்ட கேட்டை போடுறாங்க, நீட்டை போடுறாங்க. ஒரு மொழி மட்டும் படித்தா பத்தாது, இன்னொரு மொழியெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சேர்த்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஆட்சிக்கு வந்தோடனே நாங்கள் நீட்டெல்லாம் விளக்கிடுவோம்னு சொன்னவங்க, அந்த ரகசியத்தை நாங்கள் எங்கள் கைகளுக்குள்ளே வச்சுருக்கோம்னு சொன்னவங்கெல்லாம் ரகசியமாகவே இன்னும் இருக்காங்க. அடுத்த தேர்தலும் வந்துருச்சு. இப்போ ஒன்றே ஒன்று தான் நடந்திருக்கு. என்னன்னா, ஜவுளி கடையில் நீட்டுக்கு தனியாக டாப்ஸ்ன்னு விற்கிற அளவுக்கு மாறி இருக்கு. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரே ஒரு தீர்வாக பள்ளிக்கல்வி மட்டும் அல்ல, உயர்கல்வியும் சேர்த்து மாநில பட்டியலுக்கு வர்றதுக்கான அதிகாரம் உங்களுக்கு வர்றப்ப நீங்கள் அதை உறுதியாகவும் இறுதியாகவும் அதை கண்டிப்பாக செய்வீங்கன்ற நம்பிக்கை எல்லாரையும் போல எங்களுக்கும் இருக்குது. அடுத்த ஆண்டு தேர்தல் இருக்கிறது, உங்களுக்கு அதிகாரமும் வரப்போகிறது. தமிழக வெற்றியில் விஜயும் இருக்கிறார், வெற்றியும் இருக்கிறது. நன்றி.
அண்ணா உங்களுக்கு வணக்கம். அப்புறம் நாங்கள் சிவகங்கை தொகுதி காளையார் கோயிலேருந்து வரோம். என் பையன் 500க்கு 495 எடுத்திருக்கான். அதனால எங்களை செலக்ட் பண்ணி அவார்டு வாங்க அண்ணா கூப்பிட்டுருந்தாங்க. அவார்டு இவங்க செலக்ட் பண்ணதுலேருந்து எங்களை அன்பாக கூப்பிட்டு வழி நடத்தி சிவகங்கையிலேருந்து கூட்டிகிட்டு வந்து எங்களை அண்ணன் பக்கத்தில் உட்கார வச்சு அந்த மாவட்ட நிர்வாகிகள்லாம் எங்கேயோ உட்காந்துருக்காங்க. உண்மையிலே அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். இவங்க எல்லாரும் வந்து காசுக்காண்டி இல்லை, அன்பால் சேர்ந்த கூட்டம். அவங்களோட இன்னைக்கு நாங்களும் சேர்றோன்னா வெற்றி நிச்சயம், நாளை நமதே. ரொம்ப நன்றிண்ணா. பெருமைப்படுத்தின என் பையனுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணா.
2023ல் எங்கள் பாப்பா வந்து ப்ரைஸ் வாங்கினாங்க 10th ஸ்டாண்டர்டில். இப்போ திரும்ப வந்து தளபதியை பார்க்கணும் என்கிட்ட கேட்டாங்க, அப்பா தளபதி எப்படியா நம்ம பார்க்கணும், ஒரு முறை பார்க்கணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா நீ கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுமா, கண்டிப்பாக தளபதி நீ பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டாங்க போல்.
ஸ்டேட்லேயே 3ஆம் மார்க் வாங்கிட்டாங்க. அதாவது 600க்கு 597 மார்க் வாங்கிட்டாங்க. எல்லாமே தளபதிக்கு ரொம்ப பெருமை. அவர் வந்து பார்த்ததுல ரெண்டாவது Tamilaga Vettri Kazhagam த்தோட கொள்கை தலைவரான வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிலேருந்து நாங்கள் வர்றோம். எங்களோட மண்ணுக்கு வேலுநாச்சியார் பெருமை. அதே மாதிரி எங்கள் பாப்பா எடுத்த மார்க் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாமே தளபதிக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். அதுமாதிரி எங்களை ரெண்டாம் முறை அழைச்சி வந்து எங்கள் தலைவர் முத்துப்பாரதிக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் இளைய தளபதி விஜய் சார் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் உஷா. நான் வந்து அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி முகப்பேர் கிழக்கு மாற்றுத்திறனாளி ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். என் மகள் அதே பள்ளியில், அரசு பள்ளியில் படித்து முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறாள். ஏ நர்மதா 600க்கு 579 மதிப்பெண் பெற்று முதல் மதிப்பெண் பெற்றுள்ளார் என்பது பெருமையாக இருக்கிறது. அவளால் தான் இந்த மேடைக்கு வருகை தந்திருக்க என்னால் முடிகிறது. அதுக்கு கோடான கோடி நன்றி சொல்கிறேன். அதற்கு உறுதுணையாக அவளுக்கு இருந்தது என்னுடைய தலைமை ஆசிரியர்கள், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பாட ஆசிரியர்கள். அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்கள், அதே மாதிரி இந்த கல்விக்கு முக்கியத்துவம் அளித்து இந்த விழாவை சிறப்பு செய்திருக்கும் இளைய தளபதி விஜய் சார் அவர்களுக்கும் பெருமை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த மாணவர்கள் படிப்பதற்கும் அவர்கள் மேலோங்கி வளர்வதற்கும் உறுதுணையாக இருந்த அனைத்து தமிழக ஆசிரியர்கள், இந்த பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்காக பாடுபட்ட ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எங்களை இங்கு அழைத்து வந்த சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஜி பாலமுருகன் சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரும் வந்து இலவச உணவு வந்து பாமர மக்களுக்கு அளித்து வர்றாரு. அதே மாதிரி நிறைய மாணவ மாணவிகளுக்கு வந்து டியூஷன், இலவசமாக டியூஷன் சொல்லி கொடுத்துட்ருக்கறாரு. அவருடைய மக்கள் பணியும் மேலோங்க நான் பெருமையாக அவரை வாழ்த்திக்கிறேன், நன்றியும் சொல்கிறேன். மீண்டும் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் இளைய தளபதி அவர்கள் வெற்றி நிச்சயம் அப்படின்ட்டு அவருக்கும் நான் கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். Thank you. Thank you.
ஹலோ. சார், எங்களோட சேப்பாக்கம் தொகுதிக்கு வந்து நீங்கள் நிற்கணும்னு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் சார். நாங்கள் உங்களை ரொம்ப எதிர்பார்க்குறோம் சார். எங்களோட சேப்பாக்கம் தொகுதிக்கு நீங்கள் கண்டிப்பாக அங்கே போட்டியிடணும் நாங்கள் மனசார எல்லோரும் வேண்டிக்கிறோம் சார். எங்களுக்கு நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஒரு இதாக உறுதுணையாக இருக்கும் சார். சேப்பாக்கம் தொகுதிக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து நிற்கணும் சார். நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம் சார்.
வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோநோக்கி வாழும் குடி என்றார் வள்ளுவர். இவ்வுலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் மழையை நம்பி வாழ்கின்றன. ஆனால் குடிமக்கள் நல்ல ஆட்சியை எதிர்பார்த்து வாழ்கின்றனர். இங்கு அமர்ந்திருக்கும் என் அண்ணனின் ஆர்மியே, இங்கு அமர்ந்திருக்கும் என் அண்ணனின் ஆர்மியே மற்றும் வெற்றி கழக உறவுகள் அனைவருக்கும் என் வணக்கம். இளைய சமுதாயம் இமயம் தொடப்போகிறது. மாணவர் பட்டாளம் மன்னராக்கப் போகிறது. இளைஞர் சமுதாயம் இமயம் தொடப்போகிறது. மாணவர் பட்டாளம் மன்னராக்கப் போகிறது. கடின உழைப்பே கழகத்தின் வெற்றி. வெற்றி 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 ஒன்றே நமது வெற்றி. நன்றி, வணக்கம்.
விஜய் அண்ணா, உங்களை இன்னைக்கு பார்த்ததுக்கு ஐ ரொம்ப ஹாப்பி, வெரி வெரி ஹாப்பி. நான் இங்கே வருவேன்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. காலையில் 10 மணிலேருந்து எங்களுக்காக நின்றுட்டு இருக்கிறதுக்கு, உங்களுக்கு உங்கள் எல்லா வேலையும் விட்டுட்டு எங்களுக்காக உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் எங்களுக்காக எங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி பண்ணுறது எங்களுக்கு இன்னும் நல்லா படிக்கணுன்ட்டு மோட்டிவேஷனாக இருக்குது. நீங்கள் இன்னும் எல்லா வருஷமும் இந்த மாதிரி பண்ணணுன்ட்டு ஆசைப்பட்றேன். நீங்கள் காலையிலேருந்து கொடுத்த ஸ்பீச் எல்லாம் எங்களுக்கு இன்னும் நல்லா நல்லா மோட்டிவேட் பண்ணுது. நீங்கள் இப்போ 10th வந்து உங்களை டிவிகே தலைவர் விஜயா பார்க்குறேன். அடுத்து 2 வருஷத்தில் நான் 12th வந்து பார்க்கும்போது தமிழக குரு முதல்வர் விஜயா பார்க்கணுன்ட்டு ஆசைப்படுறேன். Really thank you, thank you, thank you so much.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்திருந்தேன் இந்த ஸ்டேஜ்க்கு ப்ரைஸ் வாங்க, ப்ளஸ் 2ல மார்க் எடுத்ததுக்காக. அப்போது என் தம்பியை நான் கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சப்பயும் அவனால் வர முடியல. ஏன்னா கார்டுக்கு 3 பேர் தான் வர முடியும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அவன் ரொம்ப ஃபீல் பண்ணான். அப்போ எங்கள் அப்பா அம்மாட்ட கேட்டப்போ இவங்க சொன்னாங்க, இவளோட தம்பி தான் சொல்லி உன்னை எக்ஸ்கியூஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகணுமா, இல்லை உன்னோட எஃபோர்ட்ல நீ மார்க் எடுத்து அதனால உன்னை கூட்டிகிட்டு போகணுமான்னு கேட்டாங்க. அவன் அதை செஞ்சு காட்டினதோட இல்லாமல் அவன் கூட என்ன கூட்டிகிட்டு வந்திருக்கான். இப்போ எங்களை மாதிரி சின்ன பசங்கள்லாம் எங்கள் பேரண்ட்ஸ்க்கு என்ன பண்ண முடியும்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தப்போ அவங்கள இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் ஏற்றி ஹானர் பண்ண முடியும்னு நீங்கள் சொன்னது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பண்ணிக்கிட்டும் இருக்கீங்க. அதுக்கு ரொம்ப thanks அண்ணா. எல்லா பெற்றோர் சார்பாகவும் ரொம்ப thank you.